வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிரதமரை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையில் செயல்படும் மக்கள் விடுதலை முன்னணியினர் உதய கம்மன்பில குற்றச்சாட்டு. இன்று அதிகாலை மற்றுமொரு கோர விபத்து, பலரின் நிலை கவலைக்கிடம். இணக்கப்பாடுகளை செயல்படுத்துவதில் தாமதம் ஏற்பட்டால் தொழிற்சங்க போராட்டம், மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரிக்கை. மியான்மர் சைபர் குற்ற மையங்களில் சிக்கிய மேலும் 11 இலங்கையர்கள். முன்னாள் முதலமைச்சர்கள் மூவருக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணை. நாடு முழுவதும் விசேட சோதனை, நூற்றுக்கணக்கானோர் கைது. படகு கவிழ்ந்து தந்தை மகன் பரிதாப மரணம், 11 பேர் பத்திரமாக மீட்பு. முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை நீக்குவதை எதிர்த்து நீதிமன்றில் மனு தாக்கல். உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிக்கும் கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் நிறைவு. தண்டவாளத்தில் நடந்த வாழ்க்கையின் இறுதி உரையாடல். மட்டக்களப்பில் உயிரிழந்த இளம் குடும்பஸ்தர். தங்க பிஸ்கட்டுகளுடன் கட்டுநாயக்கவில் சிக்கிய இலங்கை தொழிலதிபர்.
மக்கள் விடுதலை முன்னணியின் ஒரு தரப்பினர் பிரதமரை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையில் தற்போது செயல்படுகின்றனர் என பிவிதுரு உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்தார்.
கொழும்பில் உள்ள பிவிதுருஹெல உரிமைய கட்சி காரியாலயத்தில் நேற்று மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். பிரதமர் பாராளுமன்றத்தில் குறிப்பிடும் ஏதேனும் விடயத்தில் தவறு இருந்தால் அதனை ஜனாதிபதி சுட்டிக்காட்டி திருத்தம் செய்ய வேண்டும் அல்லது பிரதமர் அதனை திருத்திக் கொள்ள வேண்டும். இவ்விருவரையும் தவிர்த்து பிரிதொருவர் பிரதமரின் கருத்தை விமர்சிக்க முடியாது. அமைச்சர் வசந்த சமரசிங்க பிரதமரை மக்கள் மத்தியில் மலினப்படுத்தியுள்ளார். பிரதமரின் கருத்தை தெளிவுபடுத்தும் அளவுக்கு அமைச்சர் வசந்த சமரசிங்க சிரேஷ்டத்துவமிக்கவரல்ல. ஐக்கிய மக்கள் சக்திக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையிலான முரண்பாடு தீவிரமடைந்துள்ளதை கடந்த மே மாதம் வெளிப்படுத்தியிருந்தோம். அமைச்சரவையில் மாற்றம் ஏற்பட உள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அண்மையில் குறிப்பிட்டிருந்தார். பிரதமர் ஹரணி அமரசூரியவை பதவி நீக்கிவிட்டு பிமல் ரத்நாயக்கவை பிரதமராக நியமிப்பது தொடர்பில் மக்கள் விடுதலை முன்னணியின் காரியாலயத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் ஜனாதிபதியும் கலந்து கொண்டுள்ளார். கலாநிதி ஹரணி அமரசூரியவை பிரதமர் பதவியிலிருந்து நீக்காமல் இருப்பதற்குரிய 6 காரணிகளை ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் இந்த தீர்மானத்தால் மக்கள் விடுதலை முன்னணியினர் அதிருப்தி அடைந்து பிரதமருக்கு எதிராக மக்கள் மத்தியில் தவறானதொரு நிலைப்பாட்டை ஏற்படுத்தி அவர் சுயமாகவே பதவி விலகும் நிலைமையை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். இது முற்றிலும் தவறானதொரு செயல்பாடு என்றார். இந்த நிலையில் அரசாங்கத்திற்குள் பிளவுகள் இருப்பதாக கூறப்படுவதை நிராகரித்த தேசிய மக்கள் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் திலின சமரகோன் நாட்டை அபிவிருத்தி செய்வதில் அனைத்து உறுப்பினர்களும் ஒன்றுபட்டுள்ளதாக கூறினார். பிரதமர் தலைமையில் ஒரு தனிக்குழு இருப்பதாக கூறி நிர்வாகத்தில் ஒரு பிளவை எதிர்க்கட்சி சித்தரிக்க முயற்சிப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். பிரதமர் தலைமையிலான ஒரு குழுவுடன் அரசாங்கத்தில் பிளவுகள் இருப்பதாக அவர்கள் காட்ட முயற்சிக்கிறார்கள், ஆனால் அது உண்மையல்ல என்று அவர் கூறினார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
கொழும்பு மட்டக்களப்பு பிரதான வீதியில் மின்னேரியாவின் பட்டுஓயா பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 26 பேர் காயமடைந்துள்ளனர்.
இன்று அதிகாலை 3 மணியளவில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. மாதுரு ஓயாவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து முன்னால் சென்ற டிப்பர் லொரியுடன் மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டதாக மின்னேரியா போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்கள் பொலனறுவை, மின்னேரியா மற்றும் ஹிக்குராகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பலரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. விபத்து தொடர்பாக மின்னேரியா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வைத்தியர்களின் இடமாற்ற செயற்பாட்டில் ஏற்பட்டு முறைகேடுகளை திருத்துவது தொடர்பாக சுகாதார அமைச்சருடன் எட்டப்பட்டு இணக்கப்பாடுகளை செயல்படுத்துவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது.
கடந்த சில மாதங்களாக சுகாதார அமைச்சுக்குள் வைத்தியர் இடமாற்ற பட்டியல்களை தயாரித்தல், இடமாற்ற உத்தரவுகளை செயல்படுத்துதல் மற்றும் வைத்தியசாலைகளில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புதல் ஆகிய செயல்பாடுகள் உரிய வகையில் மேற்கொள்ளப்படவில்லை என அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதன் விளைவாக எழுந்துள்ள சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு தொழிற்சங்க நடவடிக்கைகளை எடுப்பது குறித்து பரிசீலிக்க வேண்டியுள்ளது என்றும் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. எவ்வாறாயினும் சுகாதார அமைச்சர் அளித்த வாய்மொழி வாக்குறுதிகளை செயல்படுத்த தவறுகின்றமை தங்கள் சங்கத்திற்கு பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இது குறித்து சுகாதார அமைச்சருக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்ட தொழிற்சங்க நடவடிக்கைகள் தொடர்பில் அதன் நிறைவேற்றுக் குழுவின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது.
சுற்றுலா பயணிகளுக்கு சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்கும் அரசாங்கத்தின் திட்டம் உள்ளூர் மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் எக்ஸ் பதிவொன்றில் அவர் பதிவிட்டுள்ளதாவது: சுற்றுலாத்துறையில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா வழிகாட்டிகள் மற்றும் வாடகை வாகன ஓட்டுநர்கள் உள்ளனர். எனவே அரசாங்கத்தின் இந்த முடிவு முறையான ஆலோசனை இல்லாமல் செயல்படுத்தப்பட்டால் அவர்களின் வாழ்வாதாரம் அச்சுறுத்தலுக்குள்ளாகும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச சாரதி அனுமதி பத்திரம் உள்ளவர்களை இலங்கையில் வாகனம் செலுத்த அனுமதிக்கும் ஒரு ஒப்பந்தம் இலங்கையில் ஏற்கனவே நடைமுறையில் உள்ளது. எனினும் இந்த திட்டம் அவர்களுக்கு மட்டுமே வரையறுக்கப்பட வேண்டும். சுற்றுலா தொழில்துறையில் உள்ள பலரிடமிருந்து தனக்கு பல முறைப்பாடுகள் வந்துள்ளதாகவும் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன்பு கவனமாக பரிசீலிக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தியுள்ளார்.
கடந்த சில வாரங்களில் மியன்மாரில் உள்ள சைபர் குற்ற மையங்களில் 11 இலங்கையர்கள் சிக்கியுள்ளதாக இலங்கை பாதுகாப்பு அமைச்சு தகவல் தெரிவித்துள்ளது.
இவர்கள் உயர்ந்த ஊதியம் வழங்கப்படும் தகவல் தொழில்நுட்ப வேலை வாய்ப்பு எனும் போர்வையில் மனித கடத்தல் மூலம் மியான்மருக்கு அழைத்து செல்லப்பட்டு சைபர் மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். இதில் துபாய் மற்றும் தாய்லாந்து வழியாக சுற்றுலா விசாக்களில் அழைத்து செல்லப்பட்டு பின்னர் மியாவடி பகுதியிலுள்ள சைபர் குற்ற மையங்களில் வலுக்கட்டாயமாக பணியமர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய மனித கடத்தல் எதிர்ப்பு பணிக்குழு இது தொடர்பாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்து சட்டவிரோத இடம்பெயர்வு வழிகளை தவிர்க்கவும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் அங்கீகரிக்கப்பட்ட வழிகளை பயன்படுத்தவும் அறிவுறுத்தியுள்ளது. இலங்கை வெளியுறவு அமைச்சு மியான்மர் மற்றும் தாய்லாந்து தூதரகங்களுடன் இணைந்து இவர்களை மீட்கும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது.
முன்னாள் முதலமைச்சர்கள் மூவருக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதற்கமைய சப்ரகமுவ மாகாண முன்னாள் முதலமைச்சர் மஹிபால ஹேரத், மத்திய மாகாண முன்னாள் முதலமைச்சர் சரத் ஏக்கநாயக்க மற்றும் வடமத்திய மாகாண முன்னாள் முதலமைச்சர் பேசர ஜெனரத்ன ஆகியோருக்கு எதிராக இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த முன்னாள் முதலமைச்சர்கள் சட்டவிரோதமாக வருமானம் ஈட்டியதாக கூறப்படும் முறைப்பாடுகளை கருத்தில் கொண்டு லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இந்த விசாரணைகளை தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடு முழுவதும் நடத்தப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையில் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக 975 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
குற்றங்களில் நேரடியாக ஈடுபட்ட 21 பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 422 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக நடவடிக்கைகளை தடுக்கும் நோக்கில் 7185க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நடவடிக்கைகளின் மூலம் 5 சட்டவிரோத துப்பாக்கிகளை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். 118 பேர் குடிபோதையில் வாகனம் ஓட்டியதற்காக கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுதல் உள்ளிட்ட போக்குவரத்து குற்றங்களுக்காக 3595 பேர் மீது போலீசார் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
பொலனறுவை பராக்கிரம சமுத்திரத்தில் படகு கவிழ்ந்ததில் 63 வயது தந்தை மற்றும் அவரது 38 வயது மகன் ஆகியோர் உயிரிழந்துள்ளனர்.
நேற்று மாலை இந்த படகு விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் 11 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். படகு கவிழ்ந்ததும் உடனடியாக அப்பகுதி மக்கள் மற்றும் போலீசார் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். மீட்கப்பட்டவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். படகு கவிழ்ந்ததற்கான சரியான காரணம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ரயில்வே பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தரவை அந்த பதவியிலிருந்து நீக்கி அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
அவரை சம்பந்தப்பட்ட பதவியிலிருந்து நீக்குவதற்கான சிறப்பு முன்மொழிவை போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அண்மையில் அமைச்சரவையில் சமர்ப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தேசிய போலீஸ் ஆணைக்குழு உறுப்பினர் பதவியிலிருந்து ரேணுகா ஏகநாயக்கன் ராஜினாமா செய்துள்ளார்.
அவரது ராஜினாமா கடிதம் ஏற்கனவே அரசியலமைப்பு சபைக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நாடாளுமன்றத்தில் ஒரு தீர்மானம் மூலம் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து போலீஸ் மா அதிபர் பதவியும் வெற்றிடமாக உள்ளது. அதன்படி தேசிய போலீஸ் ஆணைக்குழுவில் தற்போது 2 உறுப்பினர் பதவிகள் வெற்றிடமாக இருப்பதாக ஆணைக்குழுவின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பனை அபிவிருத்தி அதிகார சபையின் தலைவர் பதவியிலிருந்து சகாதேவன் ராஜினாமா செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த முடிவை பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சுக்கு இன்று அறிவித்துள்ளார்.
கடந்த 7ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை நீக்குவது தொடர்பான சட்டமூலத்தை சவாலுக்கு உட்படுத்தி உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேராவினால் இந்த மனு நேற்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவின் பிரதிவாதியாக சட்டமா அதிபர் பெயரிடப்பட்டுள்ளார். இந்த சட்ட மூலத்தின்படி முன்னாள் ஜனாதிபதி அல்லது மனைவிக்கு வழங்கப்படும் எந்தவொரு வீடு, மாதாந்திர செயலக கொடுப்பனவு, போக்குவரத்து, பிற வசதிகள் மற்றும் மாதாந்திர ஓய்வூதியமும் ரத்து செய்யப்பட உள்ளன. இந்த நிலையில் கடந்த 7ஆம் தேதி நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட ஜனாதிபதியின் சிறப்புரிமைகளை நீக்குவது தொடர்பான சட்ட மூலத்தை சவாலுக்கு உட்படுத்தி உயர் நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
ராக்கெட் பற்றி பிரதமர் பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்திய உண்மை மக்கள் விடுதலை முன்னணிக்குள் பாரிய முரண்பாட்டை தோற்றுவித்துள்ளது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான்ன தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மக்கள் விடுதலை முன்னணியின் பெலவத்த தலைமை காரியாலயத்தில் உடைந்து விழுந்த ராக்கெட் பற்றி விசேட அவதானம் செலுத்த வேண்டும். உண்மையை நீண்ட காலம் மறைத்து வைக்க முடியாது என்பது பௌத்த மத அறக்கோட்பாடாகும். மதம் மீது நம்பிக்கையில்லாத இந்த அரசாங்கத்திற்கு மத கோட்பாடுகளே இன்று எதிராக முடிந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இளைய மகனை தொடர்புபடுத்தி இதுவரை காலமும் முன்வைத்த குற்றச்சாட்டை பிரதமர் ஹரிணி அமரசூரிய பொய்யாக்கியுள்ளார். ராக்கெட் பற்றி பிரதமர் பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்திய உண்மை மக்கள் விடுதலை முன்னணிக்குள் பாரிய முரண்பாட்டை தோற்றுவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்திக்கும் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் இடையிலான முரண்பாடு தற்போது தீவிரமடைந்துள்ளதை அவதானிக்க முடிகிறது. அரசாங்கத்தின் போலியான செயல்பாடுகளுக்கு எதிராக மக்கள் வெகு விரைவில் அணி திரள்வார்கள் என்றார்.
2025ஆம் ஆண்டு கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகின்றது.
பரீட்சைக்கு தோற்றுவதற்கு எதிர்பார்த்துள்ளவர்கள் மற்றும் முன்னதாக நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் உயர்தர பரீட்சைகளுக்கு விண்ணப்பிக்க தவறியவர்கள் இன்று நள்ளிரவு வரை விண்ணப்பிக்க முடியும். இதன்படி இணையத்தினூடாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மட்டக்களப்பு கொக்குவில் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு சவுக்கடி பிரதேசத்தில் ரயில் பாதையில் நின்று கைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு ஊரணியை சேர்ந்த நாகேந்திரன் கரிகரராஜ் என்ற 23 வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் மனைவியுடன் ஏற்பட்ட தகராறை அடுத்து நேற்றிரவு தண்டவாளத்தில் நின்று மனைவியுடன் கைபேசியில் பேசிக் கொண்டிருந்த போது மட்டக்களப்பில் நேற்று கொழும்பு நோக்கி பயணித்த ரயில் மோதியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து சடலம் ஏறாவூர் ரயில் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டது. இது தொடர்பாக ஏறாவூர் மற்றும் கொக்குவில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெளிநாட்டிலிருந்து வந்து இலங்கை பயணியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கார் உதிரி பாகங்களில் மறைத்து வைக்கப்பட்ட 408 பவுன் எடையுள்ள 28 தங்க பிஸ்கட்டுகள் அவரிடமிருந்து மீட்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இவற்றின் பெறுமதி 11 கோடியே 50 லட்சம் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. சிலாபத்தை சேர்ந்த 58 வயதான தொழிலதிபர் கார் உதிரி பாகங்களுக்கான உரிய வரிகளை செலுத்தி விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயற்சித்துள்ளார். எனினும் தொழிலதிபர் தொடர்பில் கிடைத்த புலனாய்வு தகவலின் அடிப்படையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு அவரை கைது செய்தனர். பயணி சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டு வந்த தங்க பிஸ்கட்டுகளை மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள சுங்க அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.